வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ், நீண்ட நாள் கழித்து ஒரு சூப்பரான டிபார்ட்மெண்ட்லேருந்து இப்போது வேலைவாய்ப்புக்கான அறிவிப்பு வெளியிட்டிருக்காங்க. இந்த வேலைவாய்ப்புக்கு குறைந்தபட்சம் 8ஆம் வகுப்புலேருந்து அதிகபட்சம் எனி டிகிரி முடிச்சுக்கிற விண்ணப்பிச்சுக்கலாம். எல்லா விதமான எஜுகேஷன் குவாலிஃபிகேஷனுக்கு ஏற்ற மாதிரி இவங்க ஜாப் வச்சுருக்காங்க. இதுக்கான பேசிக் சேலரின்னு எடுத்துட்டிங்கன்னா 20,000 பர் மந்த் உங்களுக்கு கிடைக்கும். ஒவ்வொரு கேட்டகரி பொறுத்தளவுக்கு வந்து பார்த்திங்கன்னா சேலரி கொஞ்சம் இன்க்ரீஸ் ஆகும். லோவாக கொடுத்துருக்க ஜாப் கேட்டகரிக்காக வந்து பார்த்திங்கன்னா 20,000 உங்களுக்கு பேசிக் சேலரியாக இருக்கும். மேலும் இந்த வேலைவாய்ப்பு இந்த மாதம் 12ஆம் தேதி வரையும் தான் நீங்கள் விண்ணப்பிக்க முடியும். அது மட்டும் இல்லாமல் இந்த வேலைவாய்ப்பை பற்றி ஃபுல் இன்ஃபர்மேஷனும் ஒன் பை ஒன்னாக டீட்டெயிலாக இந்த வீடியோவில் பார்க்கலாம். இந்த இன்ஃபர்மேஷன் எல்லாமே பார்க்குறதுக்கு முன்னாடி நீங்கள் நம்ம சேனலுக்கு புதியவராக இருந்தீங்கன்னா மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கனை கிளிக் பண்ணிட்டு ஆளுக்கு செட் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நம்ம டெய்லியும் போடுற ஜாப் நோட்டிஃபிகேஷன் எல்லாமே உங்களுக்கு உடனே கிடைக்கும். இப்போ வாங்க ஃப்ரெண்ட்ஸ், வீடியோக்குள்ளே போகலாம். அந்த வேலைவாய்ப்புக்கான அப்ளிகேஷன் ஃபார்ம் சைடில் வந்து பார்த்தீங்கன்னா உங்கள் ஃபோட்டோ முதல்ல ஒட்டிடுங்க. ஒட்டி முடிச்சுட்டு முதல்ல வந்து பார்த்தீங்கன்னா விண்ணப்பதாரன் பேர் கேட்டிருக்காங்க, அந்த பேரை மென்ஷன் பண்ணிடுங்க. அதுக்கப்புறம் தகப்பனார் பேர், அது உங்கள் 10th mark sheet டிசியில் எப்படி இருக்குமோ அதே மாதிரி கொடுத்துங்க. அதுக்கப்புறம் உங்கள் பிறந்த தேதி, அதுக்கப்புறம் வயது, அதுக்கப்புறம் நீங்கள் என்ன போஸ்ட்டுக்கு விண்ணப்பிக்க போகிறீங்களோ அந்த போஸ்ட் நேமை கொடுத்துருங்க. அதுக்கப்புறம் கல்வி தகுதி, அதோட ஜெராக்ஸும் வந்து பார்த்தீங்கன்னா இதோட நீங்கள் அட்டாச் பண்ணிக்கோங்க. நீங்கள் 10th முடிச்சிங்கன்னா 10th, +2 முடிச்சிங்கன்னா +2, இல்லை டிகிரி டிப்ளமோ முடிச்சிருக்கீங்கன்னா என்ன கல்வி தகுதி முடிச்சிருக்கீங்களோ அதை மென்ஷன் பண்ணிவிட்டு அதுக்கான மார்க் ஷீட்டை வந்து பார்த்தீங்கன்னா ஜெராக்ஸை அட்டாச் பண்ணிக்கோங்க. அதுக்கப்புறம் உங்கள் ஜாதி சான்றிதழ், நீங்கள் என்ன கம்யூனிட்டியில் இருக்கீங்க அதோட ஜெராக்ஸும் அட்டாச் பண்ணிக்கோங்க. அதுக்கப்புறம் உங்கள் ஆதார் நம்பர் அதோட ஜெராக்ஸும் அட்டாச் பண்ணிக்கோங்க. அதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா உங்கள் கைபேசி, அதுக்கப்புறம் மின்னஞ்சல் முகவரி கேட்டிருக்காங்க, அது ரெண்டுமே கொடுத்துருங்க. கொடுத்து முடிச்சுட்டு நீங்கள் அப்ளை பண்ணுற போஸ்ட்டுக்கு இதுக்கு முன்னாடி உங்களுக்கு எது ரிலவெண்ட்டான ஒர்க் எக்ஸ்பீரியன்ஸ் இருக்கான்னு கேட்டிருக்காங்க. அப்படி இருந்துச்சுன்னா அதை பற்றி டீட்டெயிலாக இன்ஃபர்மேஷன் எல்லாமே இந்த பாக்ஸை ஃபில் பண்ணிவிட்டு அதோட ஜெராக்ஸ் அட்டாச் பண்ணிக்கோங்க. அதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா உங்கள் நிரந்தர முகவரி, தற்கால முகவரி என்னவோ அதை வந்து பார்த்தீங்கன்னா இந்த பாக்ஸில் கொடுத்துருங்க. கொடுத்து முடிச்சு இடம், தேதி, சைடில் உங்கள் சிக்னேச்சரை பண்ணிடுங்க. பண்ணி முடிச்சதுக்கப்புறம் கீழே வந்து பார்த்தீங்கன்னா இப்போ நீங்கள் லேட்டஸ்ட்டாக எடுத்த ஃபோட்டோ வந்து பார்த்தீங்கன்னா இதில் ஒட்ட சொல்லியிருக்காங்க. ப்ளஸ் நீங்கள் வைக்கிற எல்லாரோட ஜெராக்ஸ் காப்பியும் கீழே வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் சுய சான்றிதழ் செல்ஃப் அட்டஸ்டேட் பண்ணி அதோட ஜெராக்ஸ் இதில் நீங்கள் அட்டாச் பண்ணணும் அப்படின்னு கொடுத்துருக்காங்க. அதுக்கப்புறம் நீங்கள் நேர்காணல், அதாவது இன்டர்வியூக்கு போகும்போது உங்களோட அசல் டாக்குமெண்ட் எல்லாமே கையில் கண்டிப்பாக கொண்டு வரணும் அப்படின்னு சொல்லி மென்ஷன் பண்ணிக்கோங்க. அதுக்கேற்ற மாதிரி நீங்கள் எல்லாமே கொண்டு வந்துருங்க. இதுக்கு நீங்கள் அப்ளை பண்ண டேட்டுன்னு எடுத்துக்கிட்டால் ஆல்ரெடி நம்ம சொன்னோம் பார்த்தீங்களா, 12/9/2024 வந்து நீங்கள் அப்ளை பண்ண முடியும். அதுக்குள்ளே இந்த அப்ளிகேஷனை நீங்கள் பதிவஞ்சல் அல்லது வந்து பார்த்தீங்கன்னா ஸ்பீட் போஸ்ட் மூலியம் அனுப்பலாம். நீங்கள் அனுப்ப வேண்டிய அட்ரஸ் வந்து பார்த்தீங்கன்னா இந்த நோட்டிஃபிகேஷன் நீங்கள் கொடுத்துருக்காங்க பார்த்தீங்களா, இந்த அட்ரஸ்க்காக நீங்கள் அனுப்புகிற மாதிரி இருக்கும். வேறு எதுவும் உங்களுக்கு டவுட் இருந்தாலும் அவங்க ஃபோன் நம்பர் கொடுத்துருக்காங்க, அதுக்கு நீங்கள் கால் பண்ணி டீட்டெயிலாக கேட்டுக்கலாம். அதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா என்னென்ன போஸ்ட்டில் வேகன்சி கொடுத்துருக்காங்கன்னா கடைசியாக வந்து பார்த்தீங்கன்னா மல்டி பர்பஸ் ஹெல்த் ஒர்க்கர் அல்லது ஹெல்த் இன்ஸ்பெக்டர் கிரேட் 2 இந்த கேட்டகரியில் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு 2 வேகன்சி கொடுத்துருக்காங்க. அதுக்கடுத்த போஸ்ட் வந்து பார்த்தீங்கன்னா மிடில் லெவல் ஹெல்த் ப்ரொவைடர், இதுக்கு வந்து பார்த்தீங்கன்னா 2 வேகன்சி. அதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா சப்போர்ட்டிங் ஸ்டாஃப் ஹாஸ்பிட்டல் ஒர்க்கர் இந்த கேட்டகரியில் ஒரு வேகன்சி. கோல்டு சேர் மேனேஜர் அதுக்கு ஒரு வேகன்சியும், லேபர் எம்எம்யூ அட்டண்டர் கம் கிளீனருக்கு ஒரு வேகன்சியும், அதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா டிரைவர் கேட்டகரியில் ஒரு வேகன்சி, டேட்டா என்ட்ரி ஆப்ரேட்டரில் ஒரு வேகன்சி, சோஷியல் ஒர்க்கருக்கு ஒரு வேகன்சி, ஃபிசியோதெரபிஸ்ட்டுக்கு ஒரு வேகன்சி கொடுத்துருக்காங்க. இது எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா ஃபஸ்ட்டு கொடுத்துருக்காங்க பார்த்தீங்களா, ஒரு 6-7 போஸ்ட்டு கிட்ட வந்து பார்த்தீங்கன்னா எல்லாமே இன்டர்வியூ போஸ்ட்டு. அந்த 7, 8, அந்த 9 அந்த போஸ்ட் வந்து பார்த்தீங்கன்னா நான் இன்டர்வியூ போஸ்ட்டு. இதுக்கான குவாலிஃபிகேஷன் எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா இவங்க டீட்டெயிலாக கொடுத்துருக்காங்க. ஒன்ஸ் இது எல்லாமே செக் பண்ணி பார்த்துட்டு அதுக்கேற்ற மாதிரி நீங்கள் அப்ளை பண்ணிக்கோங்க. இதுக்கான அப்ளிகேஷன் ஃபார்ம், நோட்டிஃபிகேஷனோட லிங்க் டிஸ்கிரிப்ஷன், நம்ம வாட்ஸ்அப், டெலிகிராம் குரூப்பில் கொடுத்துருக்கேன். உங்களுக்கு தேவைப்பட்டால் நீங்கள் மறக்காமல் அதில் போய் செக் பண்ணி டவுன்லோட் பண்ணிக்கோங்க. வேறு எதுவும் இதை பற்றி உங்களுக்கு டவுட் இருந்தாலும் கீழே கமெண்ட் செக்ஷனில் தெரிவிங்க. கண்டிப்பாக உங்களுக்கு நான் கிளியர் பண்ணி தரேன். இந்த பதிவு கண்டிப்பாக உங்களுக்கு பயனுள்ளதாக இருக்கும்னு நினைக்கிறேன். தெரியாத உங்கள் ஃப்ரெண்ட்ஸ்க்கு இந்த வீடியோ ஷேர் பண்ணுங்கள். பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள். அடுத்த ஒரு வீடியோ சந்திக்கலாம். Thank you and bye bye friends.